உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் மலேசியாவிலிருந்து தனது ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவை முடித்து கொண்டு சென்னை விமான நிலையத்துக்கு வந்து தனது காரில் ஏறுகிற போது நடிகர் vijay தடுமாறி கீழே விழுந்தார். அது குறித்து பல்வேறு விதமான சர்ச்சைகள் எழுந்திருக்கிறது. அது குறித்து பேச இருக்கிறோம். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் உள்ள புக்கிட் ஜலீல் தேசிய மைதானத்தில் ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக ஒருங்கிணைக்கப்பட்டு நடந்தது. அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தது மாலிக் ட்ரீம்ஸ் கார்பரேஷன். அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் தத்தோ அப்துல் மாலிக் அவர்கள் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருந்தார். அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய மலேசிய உரிமையை இந்த மாலிக் ட்ரீம்ஸ் கார்பரேஷன் நிறுவனம் வாங்கியிருக்கிறது. அவர்கள் ஒரு விலை பேசி இந்த விலைக்கு இந்த படத்தை தாருங்கள் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் தயாரிப்பு நிறுவனம் அதை விட கூட ஒரு ஐந்து கோடி ரூபாய் மாலிக் ட்ரீம்ஸ் கார்பரேஷன் நிறுவனத்திடம் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அப்துல் மாலிக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அஞ்சு கோடி இல்லை, நான் பத்து கோடி ரூபாய் கூட அதிகமாக தருகிறேன், ஆனால் இசை வெளியீட்டு விழாவை நீங்கள் மலேசியாவில் தான் வைக்க வேண்டும், அதற்கான உரிமையை எனக்கு நீங்கள் தருவதாக இருந்தால் நான் பத்து கோடி ரூபாய் அதிகமாக தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தயாரிப்பு நிறுவனம் மகிழ்ச்சி அடைந்து அந்த பொறுப்பை மாலிக் ட்ரீம்ஸ் கார்பரேஷனிடம் ஒப்படைத்திருக்கிறது. அதாவது இந்த ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் வருகிற வருமானத்தில் எதையும் ஜனநாயகன் பட தயாரிப்பாளருக்கு மாலிக் ட்ரீம்ஸ் கார்பரேஷன் கொடுக்காது. அந்த நிகழ்வுக்கு தமிழ்நாட்டில் இருந்து யாராரை வர வைக்க வேண்டும், யாரெல்லாம் பங்கேற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை எல்லாம் அப்துல் மாலிக் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். அதோடு பிரபலமான நடிகர்களோடெல்லாம் மிகவும் நெருங்கிய நட்போடு இருக்கக்கூடிய அப்துல் மாலிக் அவர்கள் நேரடியாகவே பல தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்களோடெல்லாம் தொடர்பு கொண்டு அழைப்பு விட்டிருக்கிறார்.
அந்த அரங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் கூடுகிற அரங்கம், அதாவது புக்கிட் ஜலீல் தேசிய மைதானம் என்பது ஒரு லட்சம் பேர் திரளுகிற அளவுக்கு கொள்ளளவு கொண்ட மைதானம். அந்த மைதானத்தில் இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கு குறைந்த விலை டிக்கெட்டு இந்திய மதிப்பில் இருபதாயிரம் ரூபாய், அதிகம் விலை டிக்கெட்டு நாலு லட்சம் ரூபாய். இப்படியாக கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் அந்த மைதானத்திலே திரண்டு இருந்ததாக ஒரு குத்து மதிப்பாக சொல்லுகிறார்கள். அதாவது இந்த புக்கிட் ஜலீல் தேசிய மைதானத்தில் எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் திரண்டிருக்கிறார்கள் என்பது, அதுவும் ஒரு வெளிநாட்டு திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் திரண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று செய்தி. இதை மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என்கிற அந்த ரெக்கார்டில் பதிவு செய்திருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய நிகழ்வாக அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அந்த நிகழ்வில் பங்கேற்று பேசிய தம்பி vijay வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுதான் நான் வந்து கடைசியாக நடிக்கிற திரைப்படம், இனி உங்களோடு நான் திரைப்படத்தின் மூலமாக உறவு கொள்ள முடியாது. நான் இன்றைக்கு பெற்றிருக்கக்கூடிய பேரு, புகழ், பணம் இது எல்லாமே நீங்கள் எனக்கு கொடுத்தது. அந்த அன்புக்கு நான் ஏதாவது திரும்பி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எனது வாழ்க்கையின் இன்னொரு பகுதியை உங்களோடு கழிக்கணுன்றதுக்காக நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பேசியிருக்கிறார். அதாவது நன்றி செலுத்துறதுக்காக நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் சரிதான். நீங்கள் வந்து அவர்கள் கொடுத்த பணத்துக்கு, அவர்கள் கொடுத்த புகழுக்கு நீங்கள் வந்து நன்றி செலுத்தணும்னா உங்களுடைய கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்தை நான் உலகம் முழுதும் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு இலவசமாக காட்டுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த படத்தை வந்து நான் நன்றி கடனாக இந்த படத்தை நடித்து நான் உங்களுக்கு இந்த திரைப்படத்தை உங்களுக்கு இலவசமாக கொடுக்க காட்டுறேன், இதுதான் என்னுடைய நன்றி அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். உங்களை வந்து பொதுவாக வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, vijay அப்படின்னு சொன்னாவே ரொம்ப கஞ்சத்தனமானவர், அறுத்துக்கிட்ட கைக்கு சுண்ணாம்பு கூட கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அன்பை மட்டும் நீங்கள் எப்படி வந்து நன்றியை வந்து திருப்பி கொடுத்துருவீங்க? யோசிச்சு பாருங்கள். அதை விட ரொம்ப முக்கியமாக வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குட்டி கதை சொல்கிறார். எப்போவுமே அவர் இந்த மாதிரி பொது வெளிகளில் பொது மேடைகளில் பேசும்போது ஒரு குட்டி கதை சொல்லுவார்ல, அதுபோல் ஒரு குட்டி கதை வந்து சொல்கிறார். ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த ஆலமரத்தில் நிறைய பறவைகள் வந்து உட்காந்துருந்துச்சு.
ஒரு நாள் ஒரு பெரிய புயல் அடித்து அந்த ஆலமரம் வந்து சாஞ்சுது. அப்போ எல்லா பறவைகளும் அங்கேருந்து பறந்து ஓடிச்சு. ஆனால் ஒரு குட்டி பறவை மட்டும் பறக்காமல் அங்கேயே உக்காந்துருந்துச்சு. எல்லா பறவைகளும் சொன்னிச்சு, ஆலமரம் சாய போகுது, நீயும் விழுந்துருவ, உனக்கு உயிருக்கு ஆபத்து வந்துடும்னு சொன்னபோது அந்த குட்டி பறவை சொன்னிச்சான், நான் ஆலமரத்தை நம்பி அதனுடைய கிளையை நம்பி நான் வந்து உட்காரலை, என்னுடைய இறக்கைகளை நம்பி தான் நான் வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னிச்சான். அது மாதிரி நான் வந்து இன்னைக்கு அரசியல் களத்தில் செல்லுவது யாரையும் நம்பி அல்ல. எனக்கு உதவி செய்தவர்கள், என்னோடு இருப்பவர்கள், இப்படி யாரையும் நம்பி நான் வந்து போகலை. எனக்கு சிறகே என்னுடைய ரசிகர்கள் தான். என் மீது அன்பு செலுத்திய நீங்கள் தான் என்னுடைய சிறகு. ஆகவே நான் உங்களோட உங்களை நம்பித்தான் இந்த அரசியல் களத்துக்கு வர்றேன் அப்படின்னு ஒரு குட்டி கதையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, விஜய்க்கு தமிழ்நாட்டில் ஏங்க இந்த இசை வெளியீட்டு விழாவை நடத்தலை அப்படிங்கிற கேள்விக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகம் முழுதும் இருக்கக்கூடிய மக்கள் என் பக்கம்தான் நிற்கிறார்கள். இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லையும் எனக்கு வந்து பேராதரவு இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகத்தான் நான் வந்து மலேசியாவில் இந்த நிகழ்ச்சியை வந்து முன் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி தம்பி vijay அவர்கள் சொல்லியிருக்காங்க. தம்பி vijay அவர்கள் ஒரு எண்பதாயிரம் பேர் கொண்ட ஒரு கூட்டத்தை திரட்டி தனக்கு வெளிநாட்டில் ஒரு பெரிய அளவில் ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதன் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது. அதை அவர் வந்து புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் vijay அப்படின்னு சொன்னாவே நாற்பத்தி ஓரு பேர் கரூரில் இறந்து போன போது அவர்களை அனாதையாக விட்டுவிட்டு தலை தெறிக்கிய ஓடியவர் அப்படிங்கிறது மட்டும்தான் இன்னைக்கு மக்கள் மனதில் வந்து நிற்கிது. வேற குறிப்பிட்டு சொல்லும்படியா எதுவுமே நிற்கலை. சரி, அப்படி தங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருத்தரை வந்து இழந்து விட்டு நிற்கிற ஒரு பச்சிலம் குழந்தை வரைக்கும் இழந்துட்டு நிற்கிறவங்கள அந்த கரூருக்கு போய் அவர் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னாருன்னா அதையும் சொல்லலை. என்ன செஞ்சார்? ரெசார்ட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லி பணத்தை கொடுத்து சரி செய்து விடலாம் என்று நினைக்கிற ஒரு மிக மோசமான புத்தி கொண்டவராக அவர் வந்து இருக்கார். சரி, எண்பதாயிரம் பேரை திரட்டி ஒரு இடத்துல வந்து கூட்டி அவர்களுக்கு மத்தியில் பேசுகிற போது, எனக்கு நீங்கள் அன்பை கொடுத்தீர்கள், எனக்கு நீங்கள் பணத்தை கொடுத்தீர்கள், பேர் புகழை கொடுத்தீங்க, சூப்பர் ஸ்டார் என்கிற பட்டத்தை கொடுத்தீர்கள், அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பெருசு இல்லை, உங்களுக்கு நான் ஏதாவது திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு தான் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்கிறார். அந்த இடத்துலையாவது தன் நான் அரசியலுக்கு வந்து என்னை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு இந்த நேரத்தில் கண்ணீர் மல்க எனது அஞ்சலியை செலுத்துறேன்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கான யோக்கியதை உங்களுக்கு இருந்துச்சான்னு கேட்டால் அது இல்லை.
என்னென்னமோ பேசுறீங்க, என்னென்னமோ பண்றீங்க. உங்களுக்காக நாற்பத்தி ஓரு பேர் இறந்துருக்காங்க. விக்கிரவாண்டியில எத்தனை பேர் இறந்தாங்க? இது வரைக்கும் நீங்கள் ஜனநாயகன் அல்ல பிணநாயகன் என்று இணையதளங்கள் ஊடகங்கள் எல்லாம் உங்களை திட்டுகிற அளவுக்கு போன இடத்திலே எல்லாம் மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அது குறித்து நீங்கள் ஏதாவது பேசுனீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே வந்து பேசலை. அப்படின்னா அந்த சம்பவத்தை கடந்து செல்ல நினைக்கிறீங்களா? அதை அதை வாழ்க்கையில வந்து அப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கடந்து போகணும்னு நினைக்கிறீங்களா? அந்த சம்பவத்தில் தங்கள் பிள்ளைகளை உயிரிழந்தவர்கள் சிந்திக்கணும். என்ன இப்போ இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு உழைத்த ஒரு மாபெரும் தியாகியை பார்க்க போய் உங்க பிள்ளைகள் வந்து இறந்து போயிட்டாங்களா? இல்லை யார் இவர்? இந்த சமூகத்துக்காக ஏதாவது உழைத்திருக்காரா? இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தன்னுடைய சம்பாத்தியத்திலிருந்து யாருக்காவது ஏதாவது செஞ்சிருக்காரா? இருட்டுக்குள்ள திருட்டு பூனை பிடிக்கிறது மாதிரி போய் அனிதா வீட்டில் போய் பார்க்கறது, துப்பாக்கி சூட்டில் இறந்து போனவர்களை தனித்தனியாக போய் பார்க்கறது, இப்படியே ஒரு மர்ம மனிதரா நடமாடிட்டு இருந்தாரே ஒழிய பொது வெளியில் மக்கள் மத்தியில் என்றைக்கு இவர் வந்திருக்கிறார்? மக்களை இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னு கேட்டா, ஒரு திரை புகழை வைத்து இந்த மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறார். கட்சி ஆரம்பிச்சு ரெண்டரை வருஷத்துக்கு மேல ஆகுது, இது வரைக்கும் என்ன கொள்கைன்னே சொல்லலை. அதாவது தமிழ்நாட்டு இன்னைக்கு குட்டிச்சோரா போனதுக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை பெரியார் காரணம், அறிஞர் அண்ணா காரணம், எம்ஜிஆர் காரணம். இவங்கெல்லாம் தான் இன்றைக்கு ஒவ்வொரு விதமா இவர்கள் எல்லாம் காரணம். தமிழர்களுடைய கலாச்சாரத்தை, மொழியை இழிவு செய்து தமிழ் இனத்தை கடைசி வரைக்கும் இழிவு செய்த ஒரு ஆளு, தமிழர்கள் என்கிற மொழி வழி அடையாளத்தை மறைச்சு திராவிடன் என்று மாற்றிய ஒரு ஒரு மிக மோசமான துர்புத்தி கொண்ட ஒரு ஆளு ஈவே ராமசாமி நாயக்கர். அவரை நீங்க முன்னோடியா வச்சிருக்கீங்க. தமிழர்களுடைய நிலப்பரப்பு இன்றைக்கு கர்நாடகத்தோடு பெங்களூர் போயிருக்கிறது. நாங்கள் தமிழ்நாட்டோட தான் சேருவோம்னு ஒத்த காலில் நின்ன துளு மக்களை நீங்க கர்நாடகாவில் சேர விட்டது. இந்த ஆந்திராவோடு இணைந்திருக்கக்கூடிய சித்தூர் போன்ற அந்த பகுதிகள், திருப்பதி ஆந்திராவோடு போய்விட்டது. கேரளாவில் இருக்கக்கூடிய தேவிகுளம் பீர்மேடு தாலுகாக்கள் இன்றைக்கு கேரளாவோடு இணைந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது ஐயா காமராஜர் அவர்கள். மேடாவது குளமாவது எல்லாம் இந்தியாவுக்குள்ள தானே இருக்கு அப்படின்னு தேசியம் பேசிய ஐயா காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டை தமிழர்கள் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு அப்படின்னு சொல்லி தமிழா தமிழக மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய இடம் பிடித்து அதை ஒரு ஒரு மோசமான கொடூரன், தமிழகத்தை கொள்ளையடித்த ஒரு கொடூரன், ஊழல் லஞ்சம் இதுக்கெல்லாம் வந்து தலைமை தாங்கிய ஒரு ஆளு, சுதந்திர இந்தியாவில் முதல் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்படுத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி கிட்ட கொண்டு போய் அந்த திமுகவின் அதிகாரங்களை எல்லாம் ஒப்படைத்து ஒப்படைத்த எம்ஜிஆர் ராம எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அவர் ஆட்சி செய்த காலத்துல இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு நல்லதையும் செய்யலை. அப்படியான ஒருத்தர் தமிழீழ தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களுக்கு உதவி செய்தார் என்கிற ஒரே காரணத்துக்காக இன்றைக்கு நாங்கள் அவரை மதித்து கொண்டிருக்கிறோம். இப்படி பிற மொழியாளர்கள் எல்லாருமே, தந்தை பெரியார் பிற மொழியாளர், அறிஞர் அண்ணா பிற மொழியாளர், எம் ஜி ராமச்சந்திரன் பிற மொழியாளர், எங்கள் ஐயா காமராஜர் மட்டும்தான் ஒரு பச்சை தமிழர். இவர்களை நீங்க வந்து வழிகாட்டியா வச்சுக்கிட்டு தமிழ்நாடு இன்றைக்கு தோல்வி அடைஞ்சிருக்கு. எல்லா எல்லா துறைகள்லையும் இன்றைக்கு தோல்வி அடைந்து இருக்கிறது. அப்படி தோல்வி அடைவதற்கு காரணமாக இருந்தவர்களை நீங்கள் வழிகாட்டியா வச்சுக்கிட்டு என்னத்தை நீங்க வந்து அரசியல்ல செஞ்சு கிழிச்சிட போறீங்க? ஆந்திராவில் சிரஞ்சீவிக்கு இருந்ததை விடவா உங்களுக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது? அதே போல ஆந்திராவில் பவன் கல்யாணுக்கு இருந்த ரசிகர்களை உங்களுக்கு தெரியுமா? அவர்களெல்லாம் அரசியலில் தோற்று போனவர்கள். அதனால நீங்க வெளிநாட்டில் போய் உங்க பலத்தை வந்து நீங்க காட்டலாம், ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் யாரா மதிக்கப்படுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க ஏர்போர்ட்ல வந்து நடந்து வர்றீங்க, நீங்க ஏர்போர்ட்ல வரப்போறீங்கன்னு ரசிகர்கள் கூடி குழுமி இருக்கிறார்கள். நீங்க நடந்து வரும்போதே தெரியுது நீங்கள் தடுமாறி தான் நடந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லி. இதை நான் சொல்லலை, ஊடகங்கள் எல்லாமே சொல்லுது. அப்படி வருகிற போது வந்து காரில் ஏறுறதுக்கு முன்னாடி கால் இரடி நீங்கள் வந்து கீழே பொத்துன்னு அப்படியே ஒரு துணியை அப்படி தூக்கி போட்டால் கீழே விழுவுறது மாதிரி நீங்கள் விழுவுறீங்க. இது எப்படி ஏற்புடையது நான் கேட்குறேன். பொது வெளியில் மக்கள் மன்றத்துக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவர் பொது வெளியில் எப்படி நடந்துக்கிறணும் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப எந்த திட்டமிடுதலும் இல்லாமல் ஒரு சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை தனக்குத்தானே செய்து கொள்ள முடியாத ஒருத்தராக தான் உங்களை வந்து பார்க்க முடியுது. அதனால தம்பி vijay அவர்கள் என்ன நீங்க செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆரை வந்து முன்னுதாரணமாக இருந்துக்கிட்டு எம்ஜிஆர்னா யார் தெரியுமா, மாஸ் அப்படிங்கிறீங்க. எம்ஜிஆருடைய வாழ்க்கை பயணம் என்பது அது ஒரு ஒரு ஜேர்னி, அது அது ஒரு பயணம். அவர் வந்து நடிகனாக ஆகிறதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்கில் அவர் வந்து அறிஞர் அண்ணாவோடு அவர் வந்து இணைந்தார். அறிஞர் அண்ணாவோடு இணைந்த பிறகு அவர் ரெண்டு தடவை எம்எல்சியாக இருந்திருக்கார், எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். அந்த கட்சியினுடைய கட்சி பொறுப்பில் இருந்திருக்கார். முக்கியமான பொறுப்பு சிறுசேமிப்பு துறையினுடைய பொறுப்பாளராக அவர் வந்து இயங்கி இருக்கிறார். திமுகவினுடைய பொருளாளராக அவர் வந்து செயல்பட்டு இருக்கிறார். அவர் ஒன்றும் சும்மா வந்து அரசியலுக்கெல்லாம் வந்து இல்லை தம்பி, பல்வேறு கட்டங்களில் அது ஒரு பயணமாக அப்படியே வந்திருக்கார். வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவர் வந்து முதலமைச்சராக ஆகியிருக்கிறார். ஆக ஒரு நீண்ட பயணம், ஒரு கால் நூற்றாண்டு கால அரசியல் பயணத்தில் தான் அவர் முதலமைச்சராக வந்தார். உங்களை மாதிரி நேற்று வரைக்கும் படம் நடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ மலேசியாவில் வந்து புதுசாக ஒன்று சொல்லியிருக்கார். இனிமே வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பர்களே நம்பிகளேன்னா அப்படி சொல்ல மாட்டாராம். இப்போ வந்து அரசியலுக்கு வந்தோடனே சுலோகத்தை மாற்றிட்டார். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் உயிரின் மேலான என் தமிழ் மக்களே அப்படின்னு மாற்றிட்டார். இது வந்து ஒரு பெரிய மாற்றமா? இது பெரிய கருத்தா? இது தத்துவமா? இது கொண்டு வந்து தமிழ் மக்கள் இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றி விடுமா? நான் கேட்குறேன். திமுக அதிமுக என்ன சொல்றானோ அதையே சொல்றதுக்கு எதுக்குங்க மாற்றா ஒரு கட்சி? திமுக அதிமுக காரன் இலவசம் கொடுப்பேங்கிறான், நீங்களும் இலவசம் கொடுப்பேங்கிறீங்க. அவன் சின்னதாக வந்து டிவி கொடுக்குறேன், மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், டேபிள் ஃபேன் கொடுக்குறேன்னு அவன் சொல்றான். நீங்க வந்தோடனே என்ன சொல்றீங்க? நான் கார் கொடுக்குறேன், நான் வீடு கொடுக்குறேன், நான் பைக் கொடுக்குறேங்கிறீங்க. இதெல்லாம் வெட்கக்கேடானது. இதெல்லாம் இதுவா மாற்று அரசியல்? இதுவா மாற்று சிந்தனை? இதையெல்லாம் கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு அரசு, இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்கு. நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க? அதே வேலையை தான் நீங்களும் செய்ய போறீங்களா மக்களுக்கு? அப்போ ஒரு தெளிவான பயணம் சுத்தமாக கிடையாது. உங்கள் நடை எப்படி தெளிவாக இல்லையோ அதே போலதான் உங்கள் அரசியல் பயணமும் தெளிவாக இல்லை. எப்படி நீங்கள் நடந்து வருகிற போது எடறி கீழே விழுவுறீங்களோ அதே மாதிரிதான் அரசியல்லையும் எடறி கீழே விழுவ போறீங்க. நிதானமா இருங்க vijay, நிதானமா நடந்து வாங்க. எடறி விழுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அது ஒரு அபசகுனம். இதுக்கு முன்னாடியே உங்க அம்மா வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சு. அது என்னன்னா, விக்கிரவாண்டியில் நீங்கள் ஒருங்கிணைத்த அந்த நிகழ்வுல ஒரு மிகப்பெரிய கொடி கம்பம் கீழே விழுந்து ஒரு வாகனம் சிதஞ்சு போச்சு.
அதை வந்து ஒரு அபசகனமா உங்க அம்மா வந்து சொன்னாங்க. எப்ப சொன்னாங்கன்னா, கரூர் கொடும் துயரம் நடந்த போது எனக்கு அப்பவே தோன்றியது ஏதோ ஒரு அபசகனம், அதை முறைப்படுத்தி தெளிவுபடுத்திட்டு போகாம நீ போனது தப்பு தம்பின்னு அம்மா சொன்னதாக செய்திகள்லாம் வெளியில வந்து வந்துச்சு. அதே போலதான் இன்றைக்கு உங்கள் நீங்கள் நடந்து வருகிற போது வாகனத்தில் ஏடுகிற ஏறுகிற போது இடறி விழுந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதுவும் ஒரு வகையான அபசகுனம்தான். நீங்க கவனமா உங்கள் அரசியல் முடிவுகளை நீங்கள் கவனமாக செய்யுங்கள். இல்லை என்று சொன்னால் திரும்ப சினிமாவிலும் எழுந்து வர முடியாது, அரசியலிலும் எழுந்து வர முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு அதல பாதாளத்தில் நீங்கள் விழுந்து விடுவீர்கள் என்று இந்த காணொளியின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.